வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் கோவிந்தன் மேடம்.
என் பேர் அருண் பாண்டி.
என் பேர் தங்கம்.
என் பேர் பாலாஜி.
சுதா. Shabana.
Babajan.
Sadika Banu. Yasmin madam.
Khan.
S Devan ma'am.
என் பேர் வெள்ளையப்பன்.
சொல்லுங்க மேடம்.
உங்க வாழ்க்கை பயணம் வந்து பாத்தீங்கன்னா எதை தேடி இருக்கும்? நிதியை தேடியா இல்ல நிம்மதியை தேடியா?
நிம்மதியும் வேணும், நிதியும் வேணும், ரெண்டுமே நம்ம தேவைப்படும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நிதியாக எல்லாத்துக்குமே நிதியை பண்ணால் நிம்மதி இல்லாமல் என்ன அந்த வாழ்க்கை எதுக்கு? நமக்கு நிம்மதியும் இருக்கணும், நிதியை நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு இது பண்ணி நிதி பண்ணணும், அதுவும் பண்ணணும்.
ரெண்டுமே வேணும்.
ரெண்டுமே வேணும்.
அப்ப ஏதாவது ஒண்ணு மட்டும் தேவையில்லை.
ஒன்று மட்டும்தான் எந்த ஒரு மனிதனாக பிறந்தா ரெண்டுமே இயற்கையாக தேவைப்படும்.
நான் வந்து பணம் பணம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், பணம் சம்பாதிச்சேன், இப்போ எனக்கு நிம்மதி இல்லைங்க. இல்லை, உண்மையான சொத்து உண்மையான சுகம் சொன்னா வியாதி.
வாழ்க்கை என்பது போராட்டம், அது ஒரு எதிர்நீச்சல் மாரி தான். வாழ்க்கையை நம்ம வந்து நல்லா எல்லாத்துலேயும் மீண்டு வர்றது தான் நிம்மதி. அடுத்த நிம்மதி இருந்தால் தான் அடுத்தது பொருள் சேர்க்கலாம், பொருள் இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு உதவுனா அது ஒரு நிம்மதி தான். ரெண்டும் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்.
ரெண்டு இருந்தால் தான். ஆனால் ஒன்று தானே நீங்கள் எதை வந்து சொல்லுவீங்க?
ரெண்டுமே எனக்கு தேவைப்படும்.
ரெண்டுமே
ஆமாம் ஆமாம். நிதி இல்லைனாலும் வாழ முடியாது, நிம்மதி இல்லைனாலும் வாழ முடியாது.
சரி, என்ன பண்ணலாம்?
நிம்மதியை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ?
எதையாச்சும் சொல்லியா?
அது சொல்லுங்க. பொருள் இருந்தால் தான் நிம்மதி இருக்கலாம். நாலு பேர்த்துக்கு அதை உதவி செஞ்சால் தான் நிம்மதியாக நமக்கும் நாலு பேர்த்துக்கு செஞ்சவங்கிற ஒரு நிம்மதி இருக்குது. அதனால் வாழ்க்கை என்பது எதிர்நீச்சல். அந்த எதிர்நீச்சல் ஒரு போராட்டம் மாரி, அந்த போராட்டத்தை நம்ம நீந்து வந்து நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சால் அது ஒரு நிம்மதி.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து.
இப்போ குடும்பத்தை ரன் பண்ணணும்னா நிதி இல்லாமல் வாழ்க்கை நிம்மதி தராது. ஆமாம், நிதி முக்கியம் வேணும். நிதி ஆண்டெல்லாம் அண்ணனுக்கு பிரச்சனை வரும், சண்டை வரும். அளவான நிதி வேணும், நிம்மதி கிடைக்கும்.
அப்போ ரெண்டுமே வேணும்
வேணும்.
நிம்மதியாக நிம்மதி.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் நிம்மதி தான் வேணும்ன்றீங்க?
காசு இருந்தால் கூட நிம்மதி வேணும், காசு இல்லைன்னா கூட நிம்மதி வேணும். வாழ்க்கையில ரெண்டும் வேணும் இல்லை, நிதி வேணும், நிம்மதி. நிம்மதி இருந்தால் தான் நிதியை கிடைக்கும் எங்களுக்கு.
நிதி சரி, அதனால நிம்மதியா இருந்தாதான் நிதியும் கிடைக்கும்ன்றீங்க.
ஆரோக்கியம். ஆமாம். ஆமாம்.
ஏதாவது ரெண்டுல ஒண்ணு தானே, எதை சொல்லுவீங்க?
எனக்கு ஒண்ணு வேணாங்க, எனக்கு நிம்மதியா கொடுங்க போதும்.
நிம்மதி தான் சொல்றோம்.
நிம்மதி தான் சொல்றீங்க. அப்ப எப்படி நிதி இல்லாம வாழ்ந்துட முடியுமா? ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அத்தா இப்போ நிதி வேணும்னாக்கா நிம்மதியிலேருந்து தான். இப்போ எதுனா நாங்கள் வேலை பண்ணோன்னா நிம்மதி வேணும் ஃபஸ்ட்டு. அது மேலே தான் நாங்கள் இது பண்ணுறோம். நிம்மதிக்கு இது ஆரோக்கியம் வேணும், நிதி வேணும்னா கூட ஃபஸ்ட்டு ஹெல்த்து முக்கியம் எங்களுக்கு. நிம்மதி தாழ்மை முக்கியம். அதுலேருந்து சொல்லிருக்கிறேன்.
சரி, நிம்மதியா இருந்தா நிதியை வந்து
எல்லாம் எல்லாம் அதே தானமே வந்துடும் அது எங்கள் கையில்.
நிம்மதியாக தேடு.
ஏன் அப்படி சொல்றீங்க? அப்ப நிதி வேண்டாமா உங்களுக்கு?
நிதி வேணாம், எங்கள் ஆரோக்கியம் இருந்தால் தான் நிதி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கிறது இல்லை.
அதனால அது உங்களுக்கு நிம்மதி தான் வேணும்.
வேணும் வேணும்.
கையில ஒரு ரூபா காசு இல்லாதவன் எந்த பயம் இல்லாம தெருவுல நிம்மதியா படுத்து தூங்குறான். அவனே 100 ரூபா சம்பாரிச்சுட்டான்னா மடியை இறுக்கி கட்டுறான்.
உங்களுக்கு என்னன்னாக்கா ஃபேமிலி நல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபேமிலியிலே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். எங்கள் ஃபேமிலி நிம்மதி இல்லைன்னா கூட பசங்களுக்கு நிம்மதி வைக்கணும். எங்கள் மாதிரி ஆகக்கூடாது அவங்க. அப்படி எங்களுக்கு மனசு மேடம்.
பசங்களை நல்லபடியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிம்மதி தாங்க மேம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
மேம் நிம்மதி தான் மேம் வாழ்க்கையே.
அப்ப நிதி வேண்டாமா?
வேணாங்க மேம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நிம்மதி இருந்தால் நிதி தானா வருங்க மேம்.
அது எப்படி வரும்? நிதி இருந்தாலும்
மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுக்கு உண்மையாக இருந்தாவே தானா எல்லாமே கிடைச்சிருங்க மேம்.
எல்லாமே கிடைச்சிரும்.
ஷோருங்க மேம்.
எனக்கு ரெண்டுமே வேணும் மேடம்.
ரெண்டுமே வேணுமா? ஏன் அப்படி சொல்றீங்க? ஏதாவது ஒண்ணு மட்டும் இருந்தா பத்தாதா?
இல்லை மேடம், ரெண்டுமே தான் நல்லா இருக்கும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்படி தான் இந்த நம்ம தமிழ்நாட்டில் அப்படி தான் இருக்குது.
அது நிதி எல்லாமே இருக்க முடியாது, நிம்மதியும் வேணும், ரெண்டுமே வேணுன்றீங்க.
ஆமாம் மேடம்.
இப்போ உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி அளிப்பது எது? இந்த விஷயம் இருந்தா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு இருக்கும் இல்லையா?
நம்ம நாலு பேர்த்துக்கு ஒரு நிதி என்ன ஒரு பண்ணோம்னா அதில் ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் குடும்பத்துக்காக பாடுபடும் போது அதுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும்.
அதுவும்
கண்டிப்பாக இருக்கும்.
ஓ, இவரா எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
அமைதியாக இருக்கிறது தான் நிம்மதி.
அமைதியா இருக்கிறது.
ஆமாம்.
அப்ப அதுவே நிம்மதின்றீங்க. அப்ப ஏன் நிதி வேணும்ன்றீங்க?
அது இருந்தால் தானே முடியும். இந்த நமக்கு வந்து பொருள் இல்லை, நிம்மதியாக இருந்துட்டா மட்டும் போதுமா? நிதி இருந்தால் தானே எதாக இருந்தாலும் செய்ய முடியும். அதுவும் வேணும், இதுவும் வேணும்.
பசங்கள்ட்ட
இருந்தா நிம்மதியா இருந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இல்லை, டைம் பசங்கள்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது போதும்.
உங்க குழந்தைங்களோட நீங்க விளையாடுறது அது
அது போதும் போதும். ஒரு நாள் விளையாட்டில் இருந்தால் இப்போ நிம்மதியாக இருக்குது.
நிம்மதியா இருக்கலாம். உங்க பேர் என்ன?
சைந்தவி.
சைந்தவியா? எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
ரெண்டாவது.
ரெண்டாவது படிக்கிறீங்களா? சரி, உங்களுக்கு அம்மா அப்பா யாரும் ரொம்ப பிடிக்கும்?
அம்மாவும் அப்பாவும்.
ரெண்டு பேருமே பிடிக்குமா? சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
சரி, okay.
Family first, family நல்லா இருக்கணும், அக்கம் பக்கத்தில் நல்லா இருக்கணும், ஃபேமிலிக்கு எஜுகேஷன்னு எல்லாம் வேணும், பசங்களுக்கு எல்லாம் வாழ்க்கையில் இருக்கணும் நல்லா.
அதுதான் உங்களுக்கு நிம்மதி அளிக்கும்.
நிம்மதி.
விஷயம்னா எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும். நாங்கள் பட்ட கஷ்டம் கூட அது நாங்கள் எங்களுக்கு இது எதுக்குமா வேணும் அப்படி இது
அது மாதிரி இருக்கணும்னு சொல்றீங்க.
மேடம் நிம்மதியானாக்கா இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ என்ன எங்கள் ஃபேமிலி இப்போ நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வேறு அக்கம் பக்கத்தில் அவங்களுக்கு நிம்மதி இருக்கிறது இல்லை. நாங்கள் போயிட்டு அவங்களுக்கு சொல்லலாம், இப்போ நாங்கள் எங்கள் மாதிரி நீங்கள் இருங்கோ அப்படின்ட்டு. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க சண்டை போட்டுக்குவாங்க, ஒவ்வொரு எதுனா குடிச்சிட்டு இது பண்ணிடுவாங்க. ஃபேமிலியெல்லாம் சின்ன சின்ன பசங்க இருக்குவாங்க, அவங்க அந்த பசங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். நாலு கூட சேர்ந்துட்டு பசங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி பண்ணுங்கன்ட்டு நாங்கள் எல்லாரும் ஊரை சேர்த்து எல்லாருக்கும் நல்லா பண்ண முடியும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன்.
அது மனசுக்கு எனக்கு நிம்மதி.
உதவி செஞ்சு அவங்களுக்கு அறிவுரை செஞ்சு அது மூலமா மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம் மேடம்.
அதாவது உதவி தாங்க மேம்.
உதவி
நம்மளால முடிஞ்சா பண்றோம், இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுறோம். இவ்வளோதான் வாழ்க்கை.
இதுதான்.
Yes ma'am.
ரொம்ப சிம்பிளா முடிச்சு.
அவ்வளோதாங்க மேம்.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து வாழ்க்கை நிம்மதி அளிக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சா நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னீங்கன்னா எந்த மாதிரி விஷயங்கள்?
மேம் இப்போ அதாவது இந்த அனாதை ஆசிரமம்ன்ற ஒரு இது இருக்கு இல்லைங்களா, குழந்தை வந்து தாய் தந்தை ஒரு சின்ன ஒரு ரெஸ்பான்ஸ் இதில் விட்டு போகிறவங்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் அது பண்ணங்கள்லாம் போதுங்க மேம். அதுவே போதும் எனக்கு. அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன் மேம். ட்ரம்ஸ் தொழில் வச்சு தான் வச்சுன்னு இருக்கேன். அந்த இசை கலைஞர்லாம் மற்றவங்கள சிரிக்க வைக்கிறது தான் என்னோட வேலையே.
சரி.
அதுக்காக எப்பவுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போங்க மேம்.
அடுத்தவங்களுக்கு உதவி நிம்மதியா ரொம்பவே சிறப்பா சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க இருக்குங்க மேம். Thank you ma'am.
கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Ma'am thank you so much.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
பாலா.
கார்த்திக்.
கீர்த்தனா.
அருள்ராஜ்.
என் பேர் வெங்கடேஷ்.
சீமா சனோடியா.
லட்சுமிகாந்தன்.
ராஜேஸ்வரி. ரம்யா.
உங்க வாழ்க்கை பயணம்ன்றது எதை நோக்கி இருக்கும்? நிதியை தேடியா இல்ல நிம்மதியை தேடியா?
நிம்மதியை தேடி.
ஏன் அப்படி சொல்றீங்க? அப்ப நிதி வேண்டாமா?
வேண்டாம்.
ஏன் நிம்மதி மட்டும் இருந்தா போதுமா?
போதும்.
அப்ப நிதி இல்லாம எல்லாம் செஞ்சிட முடியுமா உங்களால?
செஞ்சிடலாம். வாழ்க்கையில நிம்மதி தானேக்கா முக்கியம்.
நிம்மதி இருந்தா போதும்.
போதும்.
பணத்தாசை எல்லாம் நமக்கு வேணாம் தாயி. 100 ரூபாய் வச்சிருக்கவன் நிம்மதியா தூங்குனான்னா 100 கோடி வச்சிருக்கிறதுக்கு சமம். 100 கோடி வச்சிருந்தாலும் தூக்கம் இல்லாம அலைதான்னா அவன் 100 ரூபாய் வச்சிருக்கிறதுக்கு சமம்.
நல்லா சொன்னீங்க தாத்தா.
நிம்மதியை தேடி தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
சேம் தான்.
சேம் தானா? நிதி இப்ப வேண்டாமா?
நிதி வேணாம். நிம்மதி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நிதி வந்துடும்.
நிதியும் வேணும். நிதி ஒரு பக்கம் தான், நிம்மதி ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நிம்மதி தான் முக்கியம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நான் அந்த அளவுக்கு நொந்துட்டு இருக்கேன் வாழ்க்கையில்.
உங்க அனுபவம் சரி.
அனுபவம் பேசுது. பணம் கண்டிப்பாக வேணும். ஆனால் பணம் மட்டும் இருந்தாலும் ஆகாது, நிம்மதி வேணும்.
நிம்மதி.
நிம்மதி.
நிதி தேவையான அளவு இருக்கணும்.
இருக்கணும்.
நிம்மதி நிறைய அளவு இருக்கணும்ன்றீங்க.
அதிகபட்சமாக நிம்மதி தான் வேணும்.
நிம்மதி
நிம்மதியை தேடி தான் இருக்கும் மேடம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போ நிம்மதி தான் இருக்கணும். பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். நிம்மதி வந்து சாவலாம், நம்மளுக்கு நிம்மதி வேணும்ல.
நிம்மதி இருந்தா போதும்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
அப்ப நிதி வேணாமா? நிதி இல்லாம
நிதி இருக்கணும். அது எது வரையும்னா ஜஸ்ட்டு நம்மளுக்கு ஏதாச்சும் வேணும்னா அதுக்கு தான் தேவை நிதி. ஸோ வாழ்க்கை பூரா கிடையாதுல்ல.
சரி.
ஸோ நிம்மதி வந்து காசால் கொடுத்து வாங்க முடியாது. அது நேச்சுரலாக வரணும் ஃபீல்.
எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. எங்கே
நிம்மதியை தேடி தான் போவோம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நிம்மதி இருந்தாலே நிதி தானாக வந்துடும்
அப்படின்றீங்களா? அப்ப நிதி வேண்டாமா உங்களுக்கு?
இல்லை, நிதி முக்கியம் தான். அது நிம்மதி இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிதியும் வந்துடும்.
நிதியும் வந்துடும். சரி, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
நிதி தான் முக்கியம்.
நிதி தான் முக்கியம்.
ஆமாம்.
அப்ப ஏன் அப்ப மட்டும் நிதின்னு சொல்றீங்க?
அப்படி இல்லை, அதுதான் இம்பார்ட்டன்ஸ். அது வந்து பிளட்டோட வந்துடுது. அது இருந்தாலும் நிம்மதிங்கிறது நம்ம தேடி போகிறது அது அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து பணத்தை தேடி தான் எல்லாம் போகிறோம் வரோம். அப்புறம் வந்து அதில் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அதனால் வந்து நிம்மதிங்கிறது நம்ம தானாக தேடி போகிறது. அதனால சொன்னேன். ரெண்டில் எது ஒன்றுங்கும் போது பார்த்தீங்கன்னா நிதி தான் சொல்லுவோம்.
நிதி தான் சொல்லுவோம்.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல், எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
நிம்மதியை தேடி தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நிம்மதியாக என்ன இவ்வளவு நாள் வாழ்ந்தாச்சு, இதுக்கு மேற்பட்டு நிம்மதியை தேடி தான் போகணும்.
நிம்மதியை தேடி தான் போகணுன்றீங்க. அப்ப நிதி வேண்டாமா?
நிதினா என்னம்மா?
காசு. காசு வேண்டாமா? சொல்லுங்க.
காசுன்னா வேணும்.
ரெண்டுமே வேணுன்றீங்க. இப்போ ரெண்டுல ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க எதை சொல்வீங்க?
நிம்மதி தான் தேடி.
நிம்மதி தான் வேணும்ன்றீங்க.
டெபினெட்லி.
ஆமாம்.
பண்ணலான்றத விட எது எது பண்ணக்கூடாதுன்றதை சொல்லலாம். காதல் பண்ணக்கூடாது.
காதல் பண்ணக்கூடாதுன்னு ஏன் அப்படி சொல்றீங்க?
வேஸ்ட் ஆஃப் டைம் காது. ஏதுன்னா நம்மளோட வாழ்க்கையை நம்மளே வேஸ்ட் ஆகிக்கிற மாதிரி இருக்கும்.
உங்க அனுபவம் பேசுதோ?
ரொம்ப
ரொம்ப தெரியுது நீங்க பேசுறதுல இருந்து.
ட்ரூ ரிலேஷன்ஷிப்பு அது மாதிரி தான்.
அது மட்டும் இருந்தா போதும்ன்றீங்க. சரி, நிம்மதியா இருக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யலாம் அப்படின்னா எதை சொல்வீங்க?
நல்ல ஸ்டடி, ஜாபு, அப்புறம் ஆஃப்டர் தானே ஆட்டோமேட்டிக்காக
வேணும்ல. நல்ல ஸ்டடின்றீங்க, நல்ல படிப்பு, நல்ல வேலை, அதெல்லாம் கிடைக்க நிதி வேணும் இல்லையா?
பணம் இருந்தால் தான் படிக்கணும்னா யாருமே படிக்க முடியாது. நிறைய பேர் படிக்க முடியாது.
அப்போ ஒண்ணு மட்டும் தான் இல்ல, நீங்க ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மட்டும் தான்.
அளவுக்கு மீறி தேவையில்லைன்னு சொல்றேன்.
அளவுக்கு மீறி சரி, இந்த விஷயங்களை கடைபிடிக்கலன்னா எந்த விஷயமா இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கடைபிடிப்பீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு?
அளவுக்கு மீறி தேவையில்ல. தேவையில்லாத அன்வான்ட் விஷயம்லாம் ஒமிட் பண்ணுற வேண்டியதான்.
எல்லாத்தையும் அன்வான்ட் விஷயங்கள், அந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் எதை சொல்வீங்க? எதை சொல்வீங்க? அவரை பாக்குறீங்க.
எக்ஸாம்பிள் ட்ரிங்க்ஸு அது மாதிரி எல்லாம்.
அந்த மாதிரியான
நிம்மதி அளிப்பது நம்முடைய பசங்க, சொந்த பந்தம், அப்பா அம்மா கூட இருக்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பவுமே. நான் வந்து ஒரே பையன், அப்பா கூட அப்பா அம்மா இருக்காங்க. எனக்கு அப்பா அம்மா தான் முக்கியம். அப்புறம் ஒய்ஃபு, பசங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்க குடும்பம் தான் உங்களுக்கு வந்து நிம்மதி அளிப்பதுன்றீங்க.
குடும்பம், ஆமாம், நிம்மதி. அப்புறம் வந்து நாட்டில் ஏதோ நடக்குது, அது எல்லாரும் நம்ம திருத்திட்டு போக முடியாது. எல்லாருமே அந்த சுயநலத்தோடு தான் இருக்காங்களே தவிர அடுத்தவங்களுக்கு இதை செய்யணுன்றதெல்லாம் யாருமே அதை நினைக்கிறதே இல்லை. எப்பவுமே நாம் நம்ம இது அப்படி தான் போயிட்டுருக்காங்க. எல்லாரையும் திருத்தவும் நம்மளால் முடியாது.
அது எப்படி முடியும்?
அவங்கெல்லாம் நினைக்கணும், ஒன்று இருக்கும் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாரும் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோட இருக்கணும்னு இருக்கிறீங்க.
பொதுநலத்தோட இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை என்கிட்ட பகிர்றதுக்கு மிக்க நன்றி.
நன்றி. ஓகே.
அப்பா அம்மா கூட இருக்கிறது, ஃபேமிலியை கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்கள கூட இருக்கிறது அதுதான் நிம்மதி.
அதுதான்.
பசங்க கல்யாணம் பண்ணிக்கின்னு பசங்க எல்லாரும் அவங்கள கூட என்ஜாய் பண்ணுறது, இது மாதிரி வந்து ஹாப்பியாக ஏதோ 2 ரூபாய் சம்பாதிச்சோம், அதில் ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு ஸோ லைஃபுக்கு வந்து இருக்கிற மாதிரி, அவ்வளோதான்.
அது அது உங்களுக்கு நிம்மதின்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நிம்மதியாக இருக்கணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? இதெல்லாம் செஞ்சால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னா எதை சொல்வீங்க?
யோசிக்கிறேனா? நடந்து அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்? 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் மேடம். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சிவில் இன்ஜினியர். சரி, நான் வந்து சம்பாதிக்கிறேன், 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுங்களேன். என்ன பக்கத்தில் வேறு இருக்கிறவங்க இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணி அவங்களும் நம்மளை பற்றி நல்லா பரவாயில்ல, இந்த பையன் இன்னும் நல்லா உயர்ந்த இருக்கணும் அப்படின்ற ஒரு அவங்களுக்கு இது இருந்தால் நம்மளுக்கு இருக்கும் மேடம்.
அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமா நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் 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 மேடம்.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.
நன்றி.
Okay, thank you.
குழந்தைங்களோட எதிர்காலம், அப்புறம் மற்றபடி நம்மளுடைய தொழில், அந்த மாதிரி எல்லா இதுவுமே
இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிம்மதி அளிக்குதுன்றீங்க. இப்போ வந்து நம்ம நிம்மதியா இருக்கணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கலாம் அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க?
டிசிப்ளின் தான். ஒழுக்கமாக, ஒழுக்க நெறியோட அற வாழ்க்கையோட வாழ்ந்தோமா நமக்கு எல்லாமே தானாக கிடைச்சிரும்.
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Okay, thank you.
கணவர்லாம் இருந்தார், இப்போதைக்கு பேர புள்ளியோ மகனும் கூட சந்தோஷமா இருக்கணும், அதுவே போதும்.
அதுதான் உங்களுக்கு நிம்மதி.
ஆமாம், பொண்ணு மகன் எல்லாரும் கூடயும் சந்தோஷமா இருக்கணும், அதுவே போதும்.
அதுவே சந்தோஷம் அப்படின்றீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா, இப்போ அடுத்தவங்களாம் நிம்மதியா இருக்கணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கடைபிடிக்கணும்னா நீங்க என்ன அறிவுரை சொல்லுவீங்க?
குடிக்கக்கூடாது, குடிக்காத புருஷன் பொண்டாட்டி புள்ளியோட பார்க்கணும், அதுதான் நல்ல இதுக்கு அழகு.
அது மாதிரி இந்த மாதிரி தவறான கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லாம இருக்கிறது,
இல்லாத இருக்கிறது நல்லது.
நல்லது. சரிங்கம்மா, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
சரி,
நன்றி.
Thank you.
வணக்கம் ஐயா.
சொல்லுமா.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கலைச்செல்வன்.
மங்கைக்கரசன்.
என் பேர் வந்து ரங்கநாதன்.
சந்தியா.
ரோஜா. எல்லம்மா.
பாபு.
பொன்மணி.
கனிஷ்கா.
ரம்யா.
பரமசிவம்.
நவநீதகிருஷ்ணன்.
உங்களுடைய வாழ்க்கை பயணம் எதை தேடி இருக்கும்? நிதியை தேடியா இல்ல நிம்மதியை தேடியா?
நிம்மதிக்காக தான் நிதி தேடுறோம். ஆனால் நிம்மதி தான் வேணும்.
நிம்மதி தான் வேணும்ன்றீங்க.
ஆமாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுதான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். அந்த நிம்மதி இல்லைன்னாக்கா பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
அப்ப நிதி எல்லாத்தையும் தீர்மானிக்காதா?
தீர்மானிக்காது. நிதி தீர்மானிக்கிறது வேற. ஆனால் வந்து நம்ம வந்து நிம்மதி தானே தேடி நவுத்துறோம் ஒவ்வொரு நாளையும்.
சரி.
அது எந்த கோணத்தில் நமக்கு நிம்மதி குறையுதோ அப்போ எல்லாமே அது நிதி இருந்து கூட பிரயோஜனம் இல்லை. நிம்மதி இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைவோடு இருக்கணும்.
நிறைவோட.
எவ்வளோ இருந்தாலும் பத்தலை, எவ்வளோ வேணாலும் வருது, எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
சரிங்க.
இருந்தால் நெல்லுது. ஆனால் நான் சொல்கிற கருத்து எல்லாருக்கும் உடன்பாடான்றது எனக்கு தெரியல. ஆனால் இருந்தால் நெல்லுது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நல்லது
உங்க ஆசீர்வாதத்துல எல்லா வசதியும் இருக்கையா, ஆனா வாழ்க்கையில எனக்கு நிம்மதி மட்டும் இல்லையா.
தேடிதான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், இப்போ சம்பாதிக்கிறது எதுக்கு? சம்பாதிக்க போகிறோம், ஃபேமிலி காப்பாற்றணும், வீடு வாசல், நிம்மதியாக, இந்த நிம்மதி தான் வேணுன்றது தான்.
சரி, அப்ப நிதி வேண்டாமா உங்களுக்கு? நிதி இல்லாம நிம்மதியா இருந்துட முடியும்னு சொல்றீங்களா?
நிம்மதி தாங்க முக்கியம் எங்களுக்கு.
சரி, அப்ப உங்களுக்கு நிதி முக்கியம் இல்ல அப்படியே எடுத்துக்கலாமா நாங்க? இல்ல சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
நாங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு பார்க்குறோம். நிதினாக்கா நம்மளுக்கு அது தேவையே இல்லை. அது
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நிம்மதியை தேடிதாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க.
சரி.
அதனால தாங்க நிம்மதி வேணுன்ற.
சரி, அப்ப நிதி வேணாமா?
வேண்டாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, நிதி இல்லாம நிம்மதியா இருந்துட முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதுவும் ஒரு பக்கம் வேணும் தான். ஆனால் இருந்தாலும் நிம்மதி தானேங்க ஃபர்ஸ்ட் வேணும். அதனால சொல்றேங்க.
அதனால அப்படி சொல்றேன்றீங்க.
நிம்மதியாக தெரியுது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எனக்கு நிம்மதி வேணும்.
அப்ப நிதி வேண்டாமா? நிம்மதி மட்டும் இருந்தா போதுமா?
நிம்மதினா போதும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன பண்ணுவாங்க?
ஏன்னா இப்ப நிதி எல்லாத்துக்கும் தேவைப்படுது இல்லையா? நிதி
தேவைப்படுது மாமா. அது மாதிரி சம்பாதிக்க ஆள் இல்லை, தேவைப்படுது எல்லாமே வேணுமோ. அது மாதிரி பூ ஏக்கரா வேணுமோ, சம்பாதிக்க ஆள் ஸ்கூலுக்கு அனுப்பணும் பசங்களை. அது மாதிரி பணக்காரருக்கு நமக்கு அதுங்க ஆதாயம் இல்லை.
அதனால நிம்மதியும் முக்கியம்ன்றீங்க.
நிம்மதிதான் முக்கியம்.
நிம்மதி தான் முக்கியம்ன்றீங்க.
முக்கியம்.
ரெண்டுமே வேணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் அது இல்லை, ரெண்டுமே வேணும் மேடம்.
ரெண்டுமே வேணும்ன்றீங்களா?
கண்டிப்பா.
அப்ப நிதி இருந்தா நிம்மதி வந்துரும்ன்றீங்களா? கண்டிப்பா. நிறைய பேர்
இப்போ இருக்கிறதுக்கு ரெண்டுமே வேணும்.
ரெண்டுமே வேணும்.
வேணும். ஒன்று வச்சு மட்டும் ஒன்று சரி பண்ண முடியாது.
ஒன்று சரி பண்ணிட முடியாது.
முடியாது.
ஏன்னா நிறைய நிதி இருந்தாலும் நிம்மதி போயிடும்ன்றாங்க.
ரெண்டுமே போயிடும்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது நம்ம தேவைக்கு அளவாக இருந்தால் போதும் மேடம்.
அளவா இருந்தா ரெண்டுமே இருக்கணும்.
வேணும், இருக்கணும்.
நிம்மதி தேடி தான் இருக்கணும்.
நிம்மதி தேடிதானா? ஏன் அப்படி சொல்றீங்க? காரணம் என்ன?
அதுதான்
இல்ல காரணம் என்னன்னு சொல்றீங்க அதுக்கு? அப்ப நிதி இல்லாம இருக்கலாமா? நிதி இல்லாம நிம்மதியா இருக்க முடியுமா?
அது தேவைதான்.
இதுவும் தேவைன்றீங்க.
நிம்மதி.
ரெண்டுமே தேவைதான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நிம்மதி இருந்தா கண்டிப்பா நிதியும் தேவைப்படும். நிதி இருந்தா நிம்மதியும் தேவைப்படும். ரெண்டுமே தேவைதான் வாழ்க்கைக்கு.
நிம்மதியை தேடி மேடம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
தெரியலையா மேடம்.
தெரியலையா? அப்ப நிதி வேண்டாமா உங்களுக்கு? நிம்மதி மட்டும் இருந்தா ரெண்டுமே வேணும்ன்றீங்களா?
ரெண்டுமே வேணும் மேடம்.
கண்டிப்பாக நிம்மதி தேடி தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நிம்மதி இருந்தாலும் நிதி வந்துரும்ல.
நிம்மதி இருந்தா நிதி வந்துருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப நிதி வந்து நிதிக்காக நாம வந்து மெனக்கெடுறதெல்லாம் வேண்டாமா?
தேவையில்லை. நிம்மதி இருந்தாலே நீட்டாக வேலைக்கு போவோம், வருவோம், நிதி வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நிதி வந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பாக
சரி, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான். அப்ப நீங்க எதை சொல்வீங்க?
நிம்மதி தான் சொல்லுவேன்.
அப்ப நிதி இல்லாம இருக்க முடியுமா? நிம்மதியா
இருக்கலாம். அதெல்லாம் நீ கண்டிப்பாக இருக்கலாம்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
எப்படி சொல்றீங்க அப்படி உறுதியா சொல்றீங்க?
சரி, நிதி இருந்தாப்புல யாருமே இல்லாமல் ஒத்தியிலே இருக்க முடியுமா?
இல்ல அதான் கேட்டேன்.
பொங்கி போட ஆள் வேணும், சாப்பிட்றதுக்கு ஆள் வேணும், இவ்வளோ இருக்குல்ல.
அப்ப நிதி இருந்தா நீங்க இது எல்லாத்துக்குமே ஆள் வச்சுக்கலாம் இல்லையா?
ஆள் வச்சு அதை எல்லாத்துக்கும் ஆள் வைக்க முடியுமா?
இல்ல நீங்க சொல்றீங்களா பொங்கி போறதுக்கு அதுக்கு கேட்டீங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கெல்லாம் வச்சுக்கலாம் இல்லையா?
எல்லாம் வேலைக்காரி வச்சா எப்படி செட் ஆகும்? யோசிச்சு பாருங்க.
ஆனால் உங்களுக்கு வந்து நிம்மதி தான் வேணும்ன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, உங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதி அளிப்பது எது?
எல்லாம் குழந்தைங்க, பசங்க, எங்கள் வீட்டுக்காரம்மா, அவங்க தான் என்னை பார்த்துக்கிறாங்க நல்லா.
ம். சரி.
அது பசங்க பேரமாரு கொள்ளு பேச்சு எடுத்தாச்சு.
ம். ம்.
எல்லாரும் அன்பாக இருக்கணும். நான் அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்றது இல்லை, நாம் இருக்கணும்.
ம்.
அவங்க இல்லையேன்னு அதையே நினச்சிக்கின்னு இருந்தோம்னா நம்ம நிம்மதி போயிடும்.
சரி.
நாம் எல்லாராண்டியும் அன்பாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்ல அதுதான் உங்களுக்கு
ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ரிசல்ட்டு கிடைக்காது இந்த நாளில்.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல.
அவங்க அவங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில் வந்துடுது.
ம்.
பெரியவங்க கையில் வாழ்க்கை இப்போ இல்லை, சின்னவங்களாண்ட அவங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில் இருக்குது.
ஆமா. ம்.
அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கணும்.
எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கணும்.
இருக்கக்கூடாது, எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. இப்போது இந்த காலத்தில் எங்கே இல்லைன்னா அது அவங்க வாழ்க்கை முறை அப்படி அமைஞ்சு போச்சு இப்போது.
ஏன் அப்படி சொல்றீங்க? ம். ம்.
இப்போ அப்போல்லாம் வந்து பெரியவங்க போக்குவரத்து அதுக்கு ஒரு கட்டுப்பாடு அது வச்சுருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் கையை விட்டு போயிடுது இல்லை, அவங்க அவங்க வாழ்க்கை ஆகிடுது.
ம்.
அது சொன்னோம்னாவே நிம்மதி கட்டுடும்.
சரிங்கடா சரிங்க.
அதெல்லாம் சொல்லாம இருக்கணும்.
அது சொல்லாத இருந்தீங்கன்னா உனக்கு நிம்மதி இருக்கும். இல்லைன்னா நீ ஒரு வேளை சோத்துக்கும் நீ லாட்ரி அடிக்கணும். இவங்க இருக்கிறதுனால சாப்பிட்றோம், இல்லைன்னா ஒருத்தர் எதிர்பார்க்கணும்.
நிம்மதியாக இருக்கணும்னாக்கா சம்பாதிக்கிறோம், சம்பாரித்து காலையில் போனால் சாயந்தரம் வரோம். இதை விட வேறு எந்த எங்களுக்கு வேறு எதுவும் கஷ்டம் தெரில. ஏன்னா பொழுது போனால் பொழுது வெடியுது, அவ்வளோதான்.
எனக்கு வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். வெளியில் போகிறதெல்லாம் பிடிக்காது அதிகமாக.
சரி.
அதனால எனக்கு பிடிக்கும். எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவங்க கூட இருக்கிறதெல்லாம் பிடிக்கும் எனக்கு. இப்போ கல்யாணம் ஆனதுலேருந்து நான் எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் மிஸ் பண்ணுறேன். அதிகமாக நான் வெளியிலலாம் விரும்ப மாட்டேன்.
சரி, அதனால
நிம்மதியாக இருக்க நாங்கள் இப்போதைக்கு விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த விவசாயம் அது உங்களுக்கு நிம்மதியா இருக்கு?
விவசாயம் பார்த்துட்டு. எனக்கு நிம்மதியாக.
சரி, உங்களுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வேற விஷயங்கள்லாம் என்னென்ன? இதை தவிர்த்து, விவசாயத்தை தவிர்த்து?
புக்ஸ் படிப்பேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
புத்தகம் படிப்பது.
புத்தகம் மட்டும்தான், படிப்பு மட்டும்தான் நிம்மதி.
படிப்பு மட்டும் தான் நிம்மதியை கொடுக்கும். சரி, அடுத்தவங்களாம் இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சா அவங்களும் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவீங்க?
எல்லாருமே பார்க்க பேசிக்காக நாலேஜ், படிப்பு வேணும்.
சரி.
படிக்கணும் நிறையா, அவ்வளோதான்.
படிச்சாலே நிம்மதி
நிம்மதி வந்துடும் தன்னால்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
கூட்டு ஃபேமிலி இருந்தா நிம்மதியா இருக்கும்.
கூட்டு குடும்பமா இருக்கிறது நிம்மதியா இருக்கும். நீங்க கூட்டு குடும்பத்துல இருக்கீங்களா?
ஆமா.
அதனால தான் அப்படி சொல்றீங்களோ?
நான் ஃபேமிலி தான், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் நிறைய. அதான் எனக்கான நிம்மதி. பசங்களை பார்த்துக்கிறது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது.
அது உங்களுக்கான வேற தனிப்பட்ட விஷயங்கள்லாம் எதுவுமே இருக்காதா? குடும்பம், உங்க குழந்தைகள், அது சரி. உங்களோட தனிப்பட்ட விஷயங்கள்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு இந்த ஆர்ட் அந்த மாதிரி பிடிக்கும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். டெய்லரிங் பண்றது அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன்.
இப்போ பொழைக்க போகிறோம், பொழைப்பு போனாக்கா வந்ததும் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்குறோம், அது ஒரு நிம்மதி தான்.
அதுதான் நிம்மதி.
நிம்மதி தான்.
நல்லா இருக்கேன்.
சரி.
ஊர் நாட்டில் நடக்கிற தேர் திருவிழா இந்த இதுமாரி ஜாலியாக ஒரு நாள் லீவ் போட்டு இதை அழகாக வரோம், நிம்மதியாக இருந்துட்டு சுற்றி பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம். இதோட நேராக வீட்டுக்கு போனால் இன்னும் திரும்ப நாளைக்கு பொழப்பாகணும்னு சொல்லிட்டு நிம்மதியை தேடி ஓட போகிறோம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
இவ்வளோதான்.
உங்க குடும்பத்தோட இருக்கிறதா உங்களுக்கு நிம்மதின்னு சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்றதுக்கு மிக்க நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி.
ஃபேமிலி தான் ஃபேமிலி தான் கண்டிப்பாக ஃபேமிலி.
உங்க ஃபேமிலியோட இருக்கிறது அடுத்தவங்களாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிக்கலாம் வாழ்க்கையில அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள் சொல்வீங்க?
ஃபேமிலி நம்மளுக்கு நிம்மதி. அது ஒன்று. அது அட்வைஸ் பண்ணுவா நிலைமை நம்ம இல்லை, நம்ம அட்வைஸ் அதை மாதிரி நடந்துக்கணும், அவ்வளோதான்.
நம்ம வாழ்க்கை முதல்ல சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நம்ம பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஓகே. ரொம்ப நன்றி.
சரிங்க.
அறிவுரை இப்போ சொல்கிறது இல்லை, வாழ்க்கை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும். நாளைக்கு வாழ்க்கை, இன்னைக்கு வாழ்க்கை, தினம் தினமும் எடுத்து வைக்கிற அடி யாரையும் புண்படுத்தாத, யாரையும் தொல்லை கொடுக்காத, யாரையும் வந்து நாம் கட்டுப்பாட்டில் கொண்டாடாத. நாம தான் போகிறதுன்றது இல்லை, அவங்களையும் நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டாடக்கூடாது. இன்றைக்கி அன்னைக்கு இருந்தது, அவங்க இருந்தாங்க, அப்போ பார்த்தோம், தாத்தா பார்த்தாரு, எல்லாம் பார்த்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் எடுப்படாது. இன்றைக்கி யாரும் ஏன்னா சினிமாவுக்கு கேட்டுக்கின்னு போகிறாங்களா பெரியவங்கள, பொண்டாட்டி வந்த பிற்பாடு கூட என் மாமியார் வீட்டுக்கு போகிறது ஏன்னா சொல்லிட்டு போகிறாங்களா? இல்லைன்னா தெரிஞ்சுக்கலாம் எங்கேயோ போய்க்கிறாங்கன்னு. அப்புறம் வந்தால் சொன்னால் உண்டு, இல்லைன்னா இல்லை. அப்போல்லாம் வந்து கேட்டு போய் தங்கி இத்தனை நாளுன்னு சொல்லி போகணும். அந்த கட்டுப்பாடெலாம் இப்போ இல்லை.
இப்போ இல்லை.
அது ஒரு சந்தோஷம்தான். நாங்களும் அந்த காலத்தில் அனுபவிச்சிருப்போம்ல அந்த தொந்தரவு. அதனால் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையே நடந்துக்கினே போவோம். அதுவும் கூடவே நாமளும் அந்த நடையாக போகணும். நீங்களும் அதே மாதிரி இருங்க.
கண்டிப்பா ஐயா. சரிங்க, உங்க கருத்துக்களை என்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
சரி.
இன்றைய நிகழ்ச்சியில அவங்கவங்களுடைய வாழ்க்கை பயணம் நிதியை தேடியா நிம்மதியை தேடியா இந்த கேள்வியை தாங்க நம்ம பொதுமக்கள் கிட்ட கேட்டிருந்தோம். அவங்களும் அதுக்கு சுவாரஸ்யமான பதில்களையும் வித்தியாசமான பதில்களையும் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான கேள்விகளோட உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.